அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. அல்லாஹ்வின் பேர் உதவி நம் அனைவரின் மீதும் நிலவட்டுமாக. கணித்திற்குரியவர்களே, அல்லாஹ்வின் சாபத்தை பெற்ற இரண்டாவது மனிதரை குறித்து நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சஹாபாக்களுக்கு தெளிவுபடுத்தினார்கள். அருமை தோழர்களே, நான் இரண்டாவது படியை ஏறும் பொழுது அத்தானி ஜிப்ரீல் அலைஹிஸ்ஸலாத்து வஸ்ஸலாம், என்னை நோக்கி மீண்டும் ஜிப்ரீல் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் வந்தார்கள். ஜிப்ரீல் அலைஹிஸ்ஸலாம் வந்து என்னிடத்தில் ஒரு விஷயத்தை நினைவுபடுத்தினார்கள். யா ரசூலல்லாஹ், உங்கள் உம்மத்தில் யாராவது ரமலான் மாதத்தை அடைந்தால், அந்த ரமலான் மாதத்தை அடைந்து அந்த ரமலானில் தான் செய்த பாவத்திற்காக இறைவனிடத்தில் பாவ மன்னிப்பு தேடவில்லை என்று சொன்னால், தான் செய்த பாவத்திலேயே மீண்டும் இருந்தால், தான் செய்த பாவங்களுக்கு அல்லாஹ்விடத்தில் வருந்தவில்லை என்று சொன்னால், நல்ல அமல்கள் செய்யவில்லை என்று சொன்னால், ரமலானின் நோன்பு வைக்கவில்லை என்று சொன்னால், அவர் மரணித்தால் நரகம் நுழையட்டும் என்று அல்லாஹ் சபிக்கின்றான். அல்லாஹ்வின் சபித்தலுக்கு நீங்கள் ஆமீன் சொல்லுங்கள் என்பதாக நான் என்னிடத்தில் சொன்னார்கள். நான் அதற்கு ஆமீன் சொன்னேன் என்று பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னார்கள். கணித்திற்குரியவர்களே, இன்னும் ஒரு சில வாரங்களில் ரமலான் நம்மை அடைவதற்கு தயாராக இருக்கிறது. ரமலானை பயன்படுத்திக் கொள்வதற்கு நம்ம தயாரா இருக்கிறோமா? ஒரு திட்டம் தீட்டி வச்சிருக்கிறோமா? ரமலான் வந்தா இந்தந்த அமல்களை செய்யணும், இத்தனை நாள் இஅ்திகாஃப் இருக்கணும், இப்படி தௌபா செய்யணும், ஒற்றைப்படையான இரவுகளில் இந்தந்த வணக்கங்கள்லாம் நம்ம ஈடுபடணும், இந்தந்த திக்ருகளை ஓதணும், இத்தனை குர்ஆன் ஓதணும், இவ்வளோ சலவாத் ஓதணும், இவ்வளோ தௌபா பண்ணணும்ட்டு நம்ம ஒரு திட்டம் தீட்டி இருக்கோமா? இல்லை. ரமலான் வந்தா என்ன, போனா என்ன? 3 வருஷமா லாக்டவுனில் ரமலானே இல்லாமல் பழகிட்டோம், வீட்லேயே தொழுது பழகிட்டோம், தராவிகளாம் போய் பழக்கம்லாம் போய் போச்சு, நோம்புகள் நினச்சா வைக்கிற மாதிரி இருந்துச்சு, நினச்சா விடுற மாதிரி இருந்துச்சு. அந்த லாக்டவுனில் அப்படியே பழகிருச்சு, பள்ளியாச பக்கமே போகாமல் இருந்து பழகிட்டோம். அதே பழக்கத்தில் நம்ம இருந்துடக்கூடாது, அதே வழக்கத்தில் நம்ம இருந்துடக்கூடாது. இந்த ரமலான் மாதத்தை 2 வருடங்கள் கழித்து முழுமையாக அடையக்கூடிய ஒரு வாய்ப்பை அல்லாஹ் ஏற்படுத்தி கொடுத்திருக்கிறான். இனி வரக்கூடிய காலங்களில் ரமலானை நம்ம அடைவோமா அடைய மாட்டோமாங்கிறது நமக்கு தெரியாத ஒரு விஷயமாவே இருக்கு. அதனால இனிமேல் இப்போ வரக்கூடிய இந்த ரமலானை முழுமையாக நாம் அடைந்து கொள்ள வேண்டும். அந்த ரமலானில் அதிகமான நன்மைகளை நாம் செய்ய வேண்டும். நன்மை செய்யாதவர், தன் பாவத்திற்கு அல்லாஹ்விடத்தில் தௌபா செய்யாதவர், அவர் அதே நிலைமையில் மரணித்தால் நரகம் நுழையட்டும் என்று அல்லாஹ் சபித்து அதற்கு பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் ஆமீன் சொல்லியுள்ளார்கள் என்று சொன்னால் இதைவிட பெரிய நஷ்டவாளி யாராகவும் இருக்க முடியாது. இப்படி மரணிப்பதை விட ஒரு கெட்ட மவுத்து எதுவாகவும் இருக்க முடியாது என்பதை விளங்கி இந்த ரமலானுடைய மாதத்தை முழுமையாக அடைந்து நம் பாவத்திற்கு தௌபா செய்து மீண்டு நல்ல அமல்கள் செய்யக்கூடிய வாய்ப்பை அல்லாஹ் நம் அனைவருக்கும் ஏற்படுத்துவானாக. அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.